The wait is over. ஃபைனலாக ராயல் என்ஃபீல்டு அவங்க தரப்புலேருந்து year of the bike the Guerrilla four fifty launch பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டியை பற்றி தான் இந்த வீடியோஸ் ஃபுல் அபவுட். நான் தான் உங்கள் பள்ளியும். Welcome to DriveSpark Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வண்டி ஒரு மூணு வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா analogue, dash and flash. So அனலாகுங்கிறது base variant, டேஷுங்கிறது middle variant and ஃப்ளாஷுங்கிறது top and variant. இந்த கொரில்லா ஃபோர் ஃபிஃப்டி வந்து உங்களுக்காக ஒரு அஃபோர்டபுள் ஒரு அட்ராக்டிவ் ப்ரைஸ் டேக்கில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. Analog the base variant two point three nine லேக்ஸுக்கு launch பண்ணியிருக்காங்க. அண்ட் டேஷ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் நைன் லேக்ஸுக்கு லான்ச் பண்ணி the top end variant the Flash இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் லேக்ஸுக்கு லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அனலாக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஸ்மோக்ட், இன்னொன்று வந்து பிளாயா பிளாக் அப்படின்னு சொல்லி. டேஷில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்ட் டிப் கலர் சாய்ஸில் கொடுத்துருக்குறாங்க. Flash the top end variant இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பிரேவா ப்ளூ அப்படின்னு சொல்லி, இன்னொன்று எல்லோ கலர் வேஸ். இந்த வண்டி ஒரு டிப்பிக்கல் மாடர்ன் ரெட்ரோ டிசைனில் அப்படியே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஹெட் ஸ்டாக் சேமாக தான் இருக்கும், பட் டிஃப்ரென்ஸ் சப் ஃப்ரேம். நீங்கள் ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டியில் பார்க்குற அதே ஹெட் ஸ்டாக் தான், பட் டிஃப்ரெண்ட் சப் ஃப்ரேம் இருக்குது. ஸோ சேசிஸும் கூட பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து வர்ற அதே இது தான். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty three mm telescopic preload Showa suspension ஃப்ரண்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு பேக்கில் பார்த்தீங்கன்னா preload adjustable mono Showa suspension கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது இது ஒரு பக்கம் வச்சுருந்தாலும் உங்களுக்கு இப்போ செவன்டீன் இன்ச் அலாய் கொடுத்துருக்காங்க, which is like incredible. Of course சியட்ல இருந்து ஒரு ஸ்பெஷலி மேட் டயர் இதுக்காகவே லான்ச் பண்ணிருக்கேன், which is a dual purpose tyre. So நீங்கள் ரோட்லேயும் ஓட்டிக்கலாம், ஆஃப் ரோட்லேயும் ஓட்டிக்கலாம். இது வந்து ஒரு டியூல் பர்பஸ் டயர் வச்சு கொடுத்துருக்குறாங்க. லாங் சீட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த லாங் சீட்டில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் டெயில் லைட் நீங்கள் ஹிமாலயனில் பார்க்கும்போது இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் இண்டிகேட்டராக இருக்கும். இந்த இடத்துல கொரில்லால ஒரு அழகான எல்இடி டெயில் லைட் ரியர் ஃபெண்டரில் ஹேங் ஆகி இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three ten mm disc rotor கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக்கில் பார்த்தீங்கன்னா two seventy mm disc rotor கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு dual channel ABS system உள்ள ஒரு வண்டி. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா hundred and eighty five kg, which is eleven kg lighter than the Himalayan four fifty. And இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி எம்எம். ஸோ இன்ஜினை பார்த்தீங்கன்னா அப்படியே ஷெர்பா இன்ஜின் தான் இங்கே வச்சிருக்காங்க. அதாவது ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டியோட இன்ஜின் தான் இங்கே வந்திருக்கு. பட் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. Four hundred fifty two C C liquid cooled engine D O H C setup உள்ள ஒரு வண்டி தான் இது. இதோட பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty nine point five B H P produce பண்ணுது. அண்ட் இதோட டார்க் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி என்எம் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது டாப் பீக் ஆர்பிஎம்ல. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டிஃப்ரெண்ட் மோட்ஸ், அதாவது அந்த மேப்பிங் வந்து டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டோட இதில் தான் ஒரு மேஜர் ரோல் பிளே ஆயிருக்கு. அதாவது ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா fifteen by forty seven sprocket teeth கொடுத்துருப்பாங்க. இங்கே நம்ம கொரில்லா ஃபோர் ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா fifteen by forty five sprocket teeth கொடுத்துருக்காங்க, which is like massive ஒரு பவர் டிஃப்ரென்ஸ் கொடுத்துருவோம் அண்ட் டாப் அண்டும் கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து ஒரு ப்ராப்பர் ஒரு ரோட்ஸ்டர் பைக் இல்லையா? ஸோ ரோட்டில் நீங்கள் ரொம்ப தூரம் ஓட்டிக்கலாம். அண்ட் ஸ்கிராம்பிளருக்கு you know அந்த எபிலிட்டியும் இதில் இருக்குது. அதனால தான் இதில் வந்து டியூவல் டெரைன் டயர்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் நீங்கள் எந்த டெரைனில் ஓட்டினாலும் உங்களை சேஃப் பண்ணுறதுக்கு ஏபிஎஸ் வேறு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இந்த இன்ஃபர்மேஷன். கொரில்லா ஃபைனலாக லான்ச் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கொரில்லா ஃபோர் ஃபிஃப்டி வாங்குவீங்களா இல்லையான்னு சொல்லி உங்களோட ஒப்பீனியன் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் ஓ இதில் எந்த ஸ்பெசிஃபிகேஷன் உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தான் உங்கள் Pearlvin, signing off from DriveSpark Tamil. See you, ride safe, bye.